ஆமா, கல்லாளிப்பேங்க.
என்ன? ஆறாடியா விலை போட்டு.
போடு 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 போடு.
போட்டு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு பொத்தல் காடா சங்கரபெரி சங்கரபெரி சொக்கலிங்க புறமா மருகால் குறிச்சி நயினார்புரம் குருசு சாலியா புத்தூர் பாண்டியாபுரம் மேல வேலாயுதபுரமா மேல வேலாயுதபுரம் மலமேல் மகாபுரம் கச்சேரி தளவாய் புறமா பி விஜயகுமார் மெடிக்கல் ஜல்புரமா கொஞ்சம் வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் சிரமப்பட்டு பைக்கில் கொஞ்சம் வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய கார்த்திக் பொத்தல் காடு பொத்தல் காடு. இது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜா சங்கரபேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். கொஞ்சம் ஸ்லோ போட்டு டிரைவரே, கொஞ்சம் ஸ்லோ போட்டு. வந்து கொண்டிருப்பது கரையடிக்க புத்திரை சுப்பமால் மருகால்குறிச்சி சத்யா சிவானி நைனார்புரம் புவியாளினி குருத்து சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா செல்வமுத்து விநாயகர் துணையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியபுரம் ஆட்டியாரி ராசையா நினைவாக கருணிக்குட்டி மேல வேலாயுதபுரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா, மருகால்குறிச்சி கந்தையாவா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பொட்டல்காடு ராஜாவா? கடுமையான போராட்டம். வந்து கொண்டிருப்பது, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாம்பட்டி பந்தயத்திலே மொத்தம் 21 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி கவிஸ்ரீ மித்ரா.
வேகத்தை வந்தால் அட்வான்ஸ் போயிருண்ணே.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி கரையடி கருப்பந்துறை சுப்பமால் மனோகர்குறிச்சி சத்யா சிவானி நயினார்புரம் புவியாளினி.
காளி வேகத்தை வந்துச்சுன்னா சொல்லு என்ன.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு உதய கார்த்திக் பொட்டல் காடா, செல்லமுத்து விநாயகர் துணையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியபுரம், ராசை பாண்டியாவாரி ராசையா நினைவாக கரடிக்குட்டி மேல வேலாயுதபுரமா.
காளி மெதுவாகவே போ.
காளியம்மா காளி காளியம்மாள் கலிங்கப்பட்டி சண்முகபுரமா.
ஓட்ட பிடாரமா? டாக்டர் சுப்பையா நினைவாசி துர்காம்பிகா சீவல பேரியா? மணிநிதி கலையரசி காத மங்கலமா? தானாக்குட்டி ஓட்ட பிடாரம் மாசானம் கீழே பாட்டமா? ஓட்டிட்டு மாடுகளை வச்சே ஓட்டலையா? முதலாவது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோயிட்டாம்படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுரர் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரேடி கருப்பந்துறை சுப்பம்மாள் மருகல் குறிச்சி சத்யா சிவானி நயினார்புரம்.
கொஞ்சம் ஓட்டிக்கோங்க. கொஞ்சம் ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா.
ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பைக்கு வா, பைக்கு வா, பைக் அட்டோவா, வீடியோ வண்டி அட்டோவா, கொஞ்சம் பைக்கிட்டு போட்டேன். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா ஜீவன பேரி ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜா பல்லூர் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம்.
போதும், போதும்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா ஜீவன பேரியா, ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா? கணேசன் ஓட்ட பிடாரமா? செல்வமுத்து விநாயகர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியபுரம் ராசையா. கணேசன் ஓட்ட பிடாரமா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, பைக் ஸ்லோ பண்ணு, பைக் ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராஜா பிரதர் சங்கரப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பிரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா, ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா? கணேசன் ஓட்ட பிடாரமா? ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம் ராசையா, ராசையா நினைவாக.
மாதிரி கொஞ்சம் ஓட்டிக்க.
ராசையா நினைவாக கரடிக்குட்டி வேல வேலாயுதபுரமா? கரடி கருப்பந்துறை சுப்பம்மாள் மருகல்குச்சி சந்தியா சிவானி நயினார்புரமா? டி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரியா. எல்லா புகழும் இறைவனுக்கு. சிஎம் சிக்கந்தர் ஈடு வேலியா? காங்காக்குட்டி ஓட்டப்பிடாரம் மாசானம் கீழே பாட்டம் சிவகாந்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்க புரமா?
கொஞ்சம் ஓடிக்கோ, கொஞ்சம் ஓட்டிக்கோ.
உதயகார்த்திக், உதயகார்த்திக் பொட்டல் காடா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அதாவது முதல் இடத்தை பிடிப்பது சங்கரப்பேரி மாரி ராஜா.
கொஞ்சம் ஓட்டிக்கோ, கொஞ்சம் ஓட்டிக்கோ.
அஞ்சு சாமியா.
ஓட்டிக்கோங்க.
அழகு மேட்டூர் அழகா. மருகாத்தலை முருகேசா ஜக்கமால்புரம் செல்வமா, சிங்கிலிவெட்டி முருகனா, சங்கரப்பேரி கருத்த பாண்டியா, ஜக்கமால்புரம் செல்ல சாமியா, தெற்கு கோட்டை முருகனா. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 21 வண்டிகள். அங்க வாருங்க, 10, 11 வண்டிகள் மொத்தமா வருது. வேகத்துல இருந்து அட்வான்ஸா போயிருங்க, வேகத்துல இருந்து அட்வான்ஸா போயிருங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதல் இடத்தை பிடிப்பது சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பெங்களூர் மஞ்சு சாமியா, முருகத்தலை முருகேசா, அழகா, சங்கமாபுரம் செல்வமா, சங்கரப்பேரி கருத்த பாண்டியா, மருகாக்குறிச்சி கந்தையாவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி, எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவகாலத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கணேசன் ஓட்டப்பிடாரமா, கணேசன் ஓட்டப்பிடாரமா, செல்வமுத்து விநாயகர் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ராசையா நினைவாக, ஆட்டியாவாடி ராசையா நினைவாக கரணிக்குட்டி மேல அருளைந்த பிரம்மா, சி கே கருத்தபாண்டியன்
ரைடு வாங்களே. போய்க்கோ.
கரடிகை குதிரை சுப்பம்மா.
ஸ்லோ பண்ணாத, போட்டும். போட்டும்.
குறுக்கு சாலையா? தர்காக்குட்டி ஓட்டப்பிடாரம்.
வேகத்தில் ஸ்லோ பண்ணக்கூடாது.
போட்டு, போட்டு, போட்டு. திருப்பூர் எங்க மைக்குண்டி. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகா சங்கரப்பேரி மாரி ராஜாவா, மேட்டூர் அழகா சங்கரப்பேரி மாரி ராஜாவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, மைக்குட்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. திருப்பூர் எங்க இருக்கு? இழுத்து போய் திருப்பூர் போடு, கம்மியில் இழுத்து போய் திருப்பூர், திருப்பூர்.
வாங்களே, கொஞ்சம் தள்ளி போய்க்கோ.
போட்டு, திருப்பூர், போட்டு. பச்சை கொடி வருது கட்டிக்காங்க. பச்சை கொடிக்குள்ள வருது கட்டிக்காங்க. பச்சை கொடிக்குள்ள வருது கட்டிக்காங்க, வருது கட்டிக்காங்க. போடு, ஏத்து போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது, மூன்றாவது.
<laughs> ம் அட்வான்ஸாக போறியா? இல்லை வா, போகண்டா, இதுலேயே போ, கடைசி வரைக்கும் இதுலேயே. போய்க்க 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 போய்க்க, தள்ளி நின்று
அதே வருது கட்டிக்கோ, பச்சை வருது கட்டிக்கோ, பச்சை வருது கட்டிக்கோங்க, பச்சை கட்டிக்கோ, வருது கட்டிக்கோங்க.
ஏ கொடி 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 குண்ணே கொடி குண்ணே கொடி குண்ணே குண்ணே குண்ணே.
வருது கட்டிக்கோ. எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது, கவனம் கவனம், எதுக்கு மாடு வருது? திருப்பதி வழி இருக்கானே. நம்ம நான் எதுனா நான் மாட்டை சொல்லவா, நான் இது சொல்லிக்கிட்டு இருக்கவா?
வீடியோ சார்.
அதே கொஞ்சம் பின்னாடி இருக்கும், தள்ளி இருக்கும், வண்டி வருதுனே.
என்ன மாட்டுப்பிடினே.
என்ன பாருங்க, மாடு வருது, மாடு வருது, நில்லு. வார்த்தை வார்த்தை, ரோஸ் வரட்டும், ரோஸ் வரட்டும், ரோஸ் வரட்டும், ரோஸ் வரட்டும்.
போட்டு போய் ஒவ்வொன்றா அடிச்சு போயிடணும் சரியா?
அடே அடே, கொஞ்சம் ஓரமா நில்லுங்களே, வண்டி வருது, வண்டி ரோஸ் வருது.
எதுத்தாப்புல வந்து பார்த்து போயிரு போயிரு. தள்ளி தள்ளி போய்.
முன்னாடி போயிருவாங்க. போயிரு. முன்னாடி போவாங்களே, அவங்க சொல்லி வாங்க. போவாங்க. அண்ணே, முன்னாடி போனேனே. என்ன முன்னாடி போனேன்.
என்ன மாடு பார்த்து போங்க.
என்ன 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 உள்ள வராதீங்க. என்ன உள்ள வராதீங்கண்ணே. உங்களை தாமனே சொல்றேன்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பாருங்க, கொஞ்சம் ஓரமா போங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
முதல்ல போவாங்க, முன்னாடி போங்க. வலைக்கு வலைக்கு வலை. ஸ்லோ பண்ணாத, ஸ்லோ பண்ணாத.
வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, வீடியோ உள்ள போப்பா. மைக் வண்டி வருதுல்ல. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா எம் எம் ராஜா சங்கரப்பேரி.
போயிரு வாங்க, போயிரு, நீ போயிரு.
அந்த வருஷ கட்டம் பேர்லாம் ஒதுக்குறதுக்கு எங்க ஒதுக்க?
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கோங்க பங்காளி, ஓடிக்க. பின்னாடி மாடு வருது பங்காளி. என்ன பாட்டு சேர்ந்து
ஓட்டு இரியா மாடு வர எப்படியா போக? இரியா அவசரம் போ, அவசரத்துக்கு போக முடியுமாயா?
முன்னாடியே திருப்ப முடியாது சார்.
போ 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 போ. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேச வழிவிட்டு
மாடு ஃபுல்லாக சேர்ந்துட்டு.
போட்டு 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 போட்டு.
ஏ வைக்காங்கண்ணே, இருண்ணே.
மாடு மாடு போ போ. முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவகாந்தம்மா நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கம். வண்டி மெல்ல போட்டுனே. அடே கொஞ்சம் மைக்குடி கொஞ்சம் நிப்பாரு, கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். மைக்குடி கொஞ்சம் கொதிக்கோனே. ஒரு கொஞ்சம் ஸ்லோ போனேன். மைக் கொஞ்சம் போட்டு அந்த மாடுக்கார போட்டுனே.
பங்காளி நீ போயிரு பங்காளி. அப்படி இப்படி போ. என்ன என்ன நில்லுங்கண்ணே, கொஞ்சம் நின்று போங்கண்ணே. யாருக்கும் அது ஆச்சு கீழே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்
போயிடும். பார்த்து வளைவுல பார்த்து என்ன போயிரு போயிரு. இழுக்க என்ன?
வாய்ப்பு கிடைக்கிற நேரம் தான் போக முடியும். இது புரியுது, சைடுல பிடிச்சுக்கிட்டு போறேன், பிடிச்சுக்கிட்டு போறேன். போறேன் இழுத்து. முதலாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடார வாசானம் கீழப்பாட்டம், கீழப்பாட்டம். ஓட்டி சரி, சோமர், சோமர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி. விஜயகுமார் மெடிக்கல்.
மெதுவா போங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, யாரும் அடைக்க கூடாது, உங்க மாட்டை இறந்து விட்டு ஓடிக்கோங்க.
மெதுவா போ, மெதுவா போங்களே கொஞ்சம். அப்போ ஓட்டிக்கோ, அப்படியே ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பிடிப்பது மகாராஜா, மகாராஜா, சண்டை. மகாராஜா. முதலாவது வந்து கொண்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா?
ஓடிக்கோ, ஓடிக்கோ.
பெங்களூர் அங்கு சாமியா? பெங்களூர் அங்கு சாமியா? சக்கமால்புரம் செல்ல சாமியா? முதலாவது வந்து வீடியோ வண்டி நீங்க அடுத்த வாட்டி இந்த அனுமதிக்கப்பட்ட வீடியோ மட்டும் தான் எடுக்கணும். அனுமதிக்கப்பட்ட வீடியோ மட்டும் தான் எடுக்கணும், பாத்துக்கோங்க.
எடுக்கலாம்னு சொல்லிடுவோம். அடுத்த தடவை நம்ம எடுக்கலாம்னு சொல்லிடுவோம்.
சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், வாசானம் கீழப்பாட்டம், கீழப்பாட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம். எம். ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிச்சிரி மித்ரா சொக்கலிங்காபுரம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல தேரியா? கரடி கருப்பந்துறை சுப்பமால் மருவாள்குறிச்சி சந்தியா சிவானி நைனாபுரம் புவியாளினி குருச்சி சோழையா? எல்லாம் அதே டூ வீலர் நிப்பாட்டுங்க, பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டுங்க, பின்னாடி வர நிப்பாட்டுங்க. விஎம்என் சிக்கந்தர் ஈருவேலியா?
உங்களை கொஞ்சம் ஓட்டிக்க.
நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரமா? சி. கே. கருத்த பாண்டியன் சங்கரப்பேரியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆ, ரைட் வாங்க. ஓடு, அட்வான்ஸாக போய்க்கோ.
சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், வாசானம் கீழப்பாட்டம்.
ஓடிக்கோ, ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ, ஓட்டிக்கோ.
இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா, சங்கரப்பேரி மாரி.
ஓட்டிக்கோ, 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 ஓட்டிக்கோ.
கந்தையா, தெற்கு கோட்டை முருகனா, பி. கே. சங்கரப்பேரி கருத்த பாண்டியனா, சீக்கிரமட்டி மலையாள முருகனா? கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டு இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம், வாசானம் கீழப்பாட்டம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
உங்களை திரும்பி பார்க்க வேண்டாம், அப்படியே ஓட்டிக்கண்ணே.
எம். எம். ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஐந்தாவது வந்து கரையடிக்க குதிரை சுப்பமால் மலையாளக்குறிச்சி சத்யா சிவானி நயினார்புரம் புலியாளினி குறுக்குச்சாலை. ஆறாவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு வியமன் சிக்கந்தர் ஈருவேலு. ஏழாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டிய சங்கரபேரி, கருத்தபாண்டிய சங்கரபேரி. முதலிடத்தை பிடிப்பதற்கு பெங்களூர் அங்கு ஜாமியா சங்கரபேரி மாரி ராஜாவா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, மருகால் முருகேசா, மருகால்குறிச்சி கந்தையாவா, தெற்கு கோட்டை முருகனா, சங்கரபேரி கருத்த பாண்டியா, சிங்கிலிப்பட்டி முருகனா. முதல் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாற்று கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. சின்னமாட்டடி பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சரணியாக்குட்டி ஓட்டப்பிடார மாதானம் கீழே பாட்டமா, எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்க பிரம்மா, டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன சரியா.
கொஞ்சம் தள்ளி ஓடிக்கோ மங்களே.
கரையடிக்கர் பந்துரை சுப்பமால் மருகால்குறிச்சி சத்யா சிவானி நயினார்புரம் புவியாரணி குருத்து சாலையா.
மங்களே ஆறு அடி என்ன சைடில் இருந்து ஆறு அடி.
எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. விஎம்என் சிக்கந்தர் ஈரு வேலையா, பி கே கருத்தபாண்டியன் சங்கர பேரியா, சிவஞானத்தம்மா நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா.
கொஞ்சம் ஓடிக்கோ.
ஓட்டுனா இதாய ஓட்டுக்கிட்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு சங்கரபேரி மாறி ராஜாவா, பெங்களூர் அங்கு சாமியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, மருகால் தலை முருகேசா. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே முதலாவதா வந்து கொண்டிருப்பது எம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. எம் எம் ராஜா பிரதர் சங்கரபேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் மாதானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லஞ்சாமி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனப்பேரி.
மங்களே எல்லாம் எல்லாம் வந்துட்டா வரப்போதும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
சரி அப்படியே போ.
திருவாரணி குறுக்குச்சாலை கரையடி கம்பெனி சுப்பமால் மதுரைக்குறிச்சி சந்தியா சிவானி நயினார்புரம், சந்தியா சிவானி நயினார்புரம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி கந்தையா. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? கோட்டையில வைகண்டி கோட்டை தாண்டி தள்ளி நிப்பாட்டுங்க. கோட்டையில கோட்டை தாண்டி தள்ளி நிப்பாட்டுங்களே.
மங்களே நிப்பாட்டி இருக்கக்கூடாது என்ன?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாத்தண்டி பந்தயத்தில் தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆறு அடிச்சே போ.
ஹாரன் அடிச்சுக்கோ, ஹாரன் அடிச்சுக்கோ. ஹாரன் அடிச்சுக்கோ, ஹாரன் அடிச்சுக்கோ, அடிச்சுக்கோ. ஹாரன் அடிச்சுக்கோ, ஹாரன் அடிச்சுக்கோ. போட்டு போட்டு போயிரு போயிரு போயிரு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
முதல் பரிசை தட்டி சென்றது. போட்டு போட்டு போட்டு. முதல் பரிசை தட்டி சென்றது பி. விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது எம். எம். ராஜாபுரம் சங்கரத்துறை சேகரத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி.